அனைவருக்கும் வணக்கம். நாட்டில் கடந்த நாட்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பல இடங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்டில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இப்போதும் வழங்க காத்திருக்கிறோம். நாட்டினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள கடற்பிராந்தியத்தில் உருவாகி இருக்கின்ற வளிமண்டல தளம்பல் நிலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று மாலை வலுவடையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. பின்னர் இந்த நிலைமை படிப்படியாக நாட்டை விட்டு விலகிச் செல்லும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவிப்பு பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தெற்கு, வடக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் கூடிய பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கிறது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியது.
පද්ධතිය අපි බලාපොරොත්තු වෙනවා අධි පැය 24ක් තුළ අඩු පිටින් තත්ත්වයක් දක්වා තවදුරටත් වර්ධනය වෙයි කියලා.
24 மணித்தியாலங்களில் நாட்டிற்கு கிழக்கு திசையில் கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள வளிமண்டல தளம்பல் நிலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
එයින් පසුව මේ පද්ධතිය අඩු පිටින් තත්ත්වයක් දක්වා වර්ධනය වෙලා දිවයිනෙන් ඉවතට ගමන් කිරීමේ හැකියාව තමයි පවතින්නේ. කෙසේ නමුත් මේ පද්ධතියේ බලපෑමෙන් අද දිනේ දිවයිනේ උතුරු, උතුරු මැද, වයඹ, බස්නාහිර, මධ්‍යම, සබරගමු සහ දකුණු පළාත්වල තවද පුරා වාගේ කඩින් කඩ වැසි අපේක්ෂා කිරීමේ හැකියාව තියෙනවා.
தொடர்ந்து இந்த நிலைமை படிப்படியாக நாட்டை விட்டு விலகி செல்லும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலைமையினால் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகின்றது.
විශේෂයෙන් බස්නාහිර, සබරගමුව, මධ්‍යම, වයඹ සහ දකුණු පළාත්වල දැන් ස්ථානවල මිලිමීටර් 100 150 පමණ තද වැසි අපේක්ෂා කිරීමේ හැකියාව අද දිනේදී පවතිනවා.
விசேடமாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென், வடக்கு மாகாணங்களில் 100 தொடக்கம் 150 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுகின்றது.
මේ නිසා විශේෂයෙන් ජනතාව මේ සම්බන්ධව අවධානයෙන් කටයුතු කරන්න කියලා මතක් කරනවා.
இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும்.
දැන් නිදහස පුරා වාගේ කඩින් කඩ වැසි අපේක්ෂා කිරීමේ හැකියාව මේ වෙනකොට පවතිනවා.
மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவில் ஊடாக காலி வரையில் மேல் தென் மாகாணங்களில் உள்ள கடற்பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதுடன் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் சாத்தியம் காணப்படுகின்றது.
මන්නාරම සිට කංකසන්තුරය, ත්‍රිකුණාමලය, ඒ වගේම මඩකලපුව, පොතුවිල් හරහා ගාල්ල දක්වා විශේෂයෙන් නැගෙනහිර සහ දකුණු මුහුදු ප්‍රදේශවල වැස්ස හෝ පිගුරු වැසි පවතින. ඒ වගේම විටින් විට හුලං වේගය පැයට කිලෝමීටර් 50 55 පමණ දක්වා වැඩි වීමේ හැකියාව පවතින නිසා මේ ප්‍රදේශ රතු ස්වභාවයක් ගැනීම ඉඩ කඩ අවධානයෙන් කටයුතු කරන්න කියන එක විශේෂයෙන් මතක් කරනවා.
எனவே கடற்றொழிலில் ஈடுபடுவோர் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இன்று காலை 8 மணி முதல் சில மணித்தியாலங்களில் காலையில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியது. 166 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. களுத்துறையில் 139 மில்லிமீட்டரும் கொழும்பு பௌத்தாலோக மாவட்டத்தில் 133 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலத்த மழையினால் கொழும்பின் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மழையினால் கொழும்பு ஹாமர் வீதி இவ்வாறு காட்சியளிக்கிறது. மாளிகவாத்த பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
மழையினால் காலி நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலி நகரம் அதனை சூழ உள்ள பல தாழ்வான பகுதிகள் இன்று காலை வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இதனால் வாகன போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. காலி அலுத்வெல சத்திப்பொல முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அலுத்வெல ஹிக்கடுவ வீதியின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ரத்கம சந்தியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
ගලව නැත්තම් මේ වහන්න නැතුව ඇති කොහොමත් වහන්න දොස්තරලා ආවොත්.
ஹபராதுவ இமதுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பல வீதிகள் இன்று காலை வெள்ளத்தில் மூழ்கின. வாதுவ அதனை சூழ உள்ள பகுதிகள் மற்றும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காலி கொழும்பு பிரதான வீதியின் வாதுவ தால்பிட்டிய பகுதியில் ஒரு வழிப்பாதை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. வாதுவ ஆல்பர்ட் குணத்திலக மாவட்ட வேரகம வீதி மற்றும் அதனை சூழ உள்ள வீதிகள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. குறித்த பகுதியில் உள்ள பல வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வலிவிட்டிய திவிந்துர பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட திவிந்துர பன்சல பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது கற்பாறை ஒன்று வீழ்ந்துள்ளது. பசறை லுணுங்கல வீதியின் 13ஆம் கட்டை பகுதியில் கற்பாறைகள் மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்ததில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதி ஆபத்தானது எனவும் இது தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் பதுளை மாவட்டத்தின் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதிக மழையினால் பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன் நீர் கலா ஓயாவில் திறந்துவிடப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. கலாவாவியின் 2 வான் கதவுகள் தொடர்ந்து திறக்கப்பட்டுள்ளன. தப்புவ நீர்த்தேக்கத்தின் 4 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கல்கமு அதனை சூழவுள்ள பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையினால் உஸ்கல சியம்பலாகமுவ நீர்த்தேக்கம் வான் பாய ஆரம்பித்துள்ளது. இதனால் சியம்பலாங்கமுவ மீகலாவ பகுதியில் கினிப்பெட்டி பாலத்துக்கு அருகில் உள்ள பழைய வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 3 வான் கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன.
எதிர்ஓயா நீர்த்தேக்கம் நிரம்பியுள்ளதால் அப்பகுதியில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதான மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளன. ஹூனுபிட்டிய பகுதியில் சமிஞ்ஞை கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறினால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலைமையை சீரமைப்பதற்காக குழு ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி இகலக்கோட்டை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவால் தடைப்பட்ட ரயில் குறித்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்கள் தற்போது தண்டவாளத்தை திருத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் குறித்த பாதையூடாக பயணிக்கும் ரயில் சேவைகள் இன்னும் தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கிறது. இதனிடையே ரம்புக்கனைக்கும் கண்டிக்கும் இடையிலான அனைத்து ரயில் சேவைகளும் இன்று பிற்பகல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது.
11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை, பதுளை, கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
පසුගිය දිනවල පැවති අධික වර්ෂාව නිසා මේ වෙනකොට කඳු ප්‍රදේශයේ පස ජලය සන්තෘප්ත වෙලා තියෙනවා.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் மலையக பகுதியில் உள்ள மண் தற்போது ஈரலிப்பாக காணப்படுகின்றது.
ඒ නිසා මේ සම්බන්ධව අනතුරුදායක ප්‍රදේශවල ජීවත් වන ජනතාව අවධානයෙන් සිටිය යුතුයි.
எனவே ஆபத்தான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும்.
යම් ආකාරයක නාය යෑමේ පෙර ලක්ෂණ ඇති ස්ථාන ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථාන කරා ඉල්ලා සිටිනවා.
மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அந்த இடங்களை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ වගේම ප්‍රදේශ ග්‍රාම නිලධාරීන් මහත්තයා දැනුවත් කරලා, ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය දැනුවත් කරලා අවශ්‍ය උපදෙස් ලබා මේ ඒ අනුව ක්‍රියාත්මක ලෙස ඉල්ලා සිටිනවා.
மேலும் குறித்த பகுதியின் கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகங்களுக்கு தகவல் வழங்கி தேவையான வழிமுறைகளை பெற்று அதற்கேற்ப முறையில் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඊට අමතරව ප්‍රදේශයේ මාර්ග භාවිතා කරන්න මාර්ග දෙපස වෙළඳාම් කටයුතු කරන අය සැලකිලිමත් විය යුතුයි.
இந்த பகுதியில் வீதிகளை பயன்படுத்துபவர்களும் வீதியின் இருபுறமும் வர்த்தகம் செய்பவர்களும் அவதானமாக இருக்க வேண்டும்.
ඒ වගේම ආරක්ෂිත ස්ථානයක කටයුතු කරනවා නම් ඒ ස්ථානය ඉවත් වෙලා වෙනත් ආරක්ෂිත ස්ථානයක වෙළඳාම් කටයුතු කරන සැලකිලිමත් විය යුතුයි.
இதுபோன்ற ஆபத்தான இடங்களில் நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ වගේම ආරක්ෂිත ස්ථානයක කරනවා නම් ඒ ස්ථානය ඉවත් වෙලා වෙනත් ආරක්ෂිත ස්ථානයක එම කටයුතු කරන ලෙස ඉල්ලා සිටිනවා.
நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ள வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் விளக்கம் அளிக்கப்பட்டது.
කාලගුණයක් පිළිබඳ වාර්තා වෙනවා.
சீரற்ற வானிலை தொடர்பில் தற்போது அதிகம் பதிவாகி வருகிறது. நாம் பிரதிநிதித்துவப்படுத்தும் காலி மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் இதற்கு விரைவான நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளதா என்பதனை அறிய விரும்புகிறேன்.
ආපදා කළමනාකරණ අමාත්‍යාංශය හරහා ඒ වගේම මේකට සම්බන්ධ අනෙක් අමාත්‍යාංශ හරහා දිස්ත්‍රික් ලේකම්වරු, ප්‍රාදේශීය ලේකම්වරු හරහා මේ කටයුතු කඩිනමින් දියත් කරමින් පවත්වනවා.
அனர்த்த முகாமைத்துவ அமைச்சின் ஊடாகவும் இதனுடன் தொடர்புடைய ஏனைய அமைச்சின் ஊடாகவும் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் ஊடாக விரைவாக செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
එකක් සහන සැලසීමේ කටයුතු, සහන පැත්තෙන් සහන කටයුතු සහ ජනතා මුදවා ගැනීමේ කටයුතු මේ සියල්ල සිදු වෙමින් පවතිනවා.
நிவாரணங்கள் வழங்குகின்றமை மற்றும் மக்களை அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අතර මේ තමන්ගේ ප්‍රදේශවල මොන හරි ගැටලුවක් තිබෙනවා නම් දිස්ත්‍රික්
உங்களுடைய பகுதிகளில் ஏதேனும் பிரச்சினைகள் நிலவுமாயின் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அல்லது தமது பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவிப்பார்களாயின் நடவடிக்கைகளை விரைவாக முன்னெடுப்பதற்கு இயலும்.
දුන්නොත් ඒ කඩිනම් කරගන්න පහසු වේවි.
சீரற்ற வானிலை ஏற்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல இடங்களில் 100 மில்லிமீட்டர், அதே போன்று 150 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.